அறிந்த தலங்கள், அறியாத தகவல்கள்.
சுயம்பாக பீடமாக தோன்றிய சுவாமி. பக்தர்களின் புகார்களை கேட்டு நீதி வழங்கும் சுவாமி. வேடனாய் வந்து பக்தர்களின் பொருட்களை அபகரித்த சுவாமி. அலட்சியமாக சென்றவரை தடுத்து விளையாட்டு காட்டிய சுவாமி. ஓடிச் சென்று புதரில் தானாக பால் சொரிந்த பசுமாடு. இப்படியாக வியக்க வைக்கும் சிறப்புகள் கொண்ட ஆலயத்தின் பல்வேறு விஷயங்களை அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் பகுதியில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நாடு முழுக்க திருக்கூட்டத்தோடு சிவாலய தரிசனம் செய்து சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் மனமுருக பாடி வந்த சுந்தரர் தமிழகத்தில் கடலூர் மாவட்டத்தில் விருத்தாச்சலம் என்னும் பழமலையை அடைந்த போது ஊரும் பழமலை, அம்பாளும் கிழவி, அரணோ தொண்டு கிழம் இவர்களை போற்றி பாடி ஆகப்போவது ஒன்றுமில்லை, நடையை கட்டுவோம் என்று அலட்சியமாக கூறிவிட்டு பயணத்தை தொடர்ந்தாராம். பழமலைநாதர் தன் ஞான குழந்தையான முருகனிடம் சுந்தரருக்கு பாடம் புகட்டும்படி அருளாணையிட வேடனாய் வடிவெடுத்த வேலவன் சுந்தரர் கூட்டத்தை சுற்றி வளைத்து அம்பின் முனையில் தடுத்து நிறுத்தி சுந்தரர் வசமிருந்த பொன்னையும் பொருளையும் பறித்து கொண்டாராம். அவற்றை திரும்பத் தரும்படி சுந்தரர் கெஞ்ச பழமலை வந்து பெற்றுக்கொள் என்று வேலவன் கம்பீரமாய் கட்டளையிட்ட போதுதான் தான் ஈசனை மதிக்காமல் வந்தது தவறு என்பது சுந்தரருக்கு தெரியவர உடனே பழமலை வந்து ஈசனை பாடி அருள் பெற்றாராம்.
ஓம் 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 நமச்சிவாய. ஓம் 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 நமச்சிவாய.
ஓம் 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 நமச்சிவாய. ஓம் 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 நமச்சிவாய. ஓம் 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 நமச்சிவாய வாழ்க வாழ்கவே. ஓம் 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 நமச்சிவாய வாழ்க வாழ்கவே. சிவமே சிவமே சிவமே.
சிவனின் ஆணைப்படி பழமலைப்பதியின் 4 திசைகளிலும் காவல் தெய்வமாய் அமர்ந்த வேலவனின் ஒரு வடிவம்தான் மணவாளநல்லூரில் கோயில் கொண்டுள்ள கொளஞ்சியப்பர் சுவாமி.
அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன். ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன்.
அடர்ந்த காடாக இருந்த மணவாளநல்லூரில் மேய்ச்சலுக்கு வந்த பசுமாடுகளில் ஒன்று தானாகச் சென்று ஓரிடத்தில் நின்று தினமும் பால் சொரிந்து வந்ததைக் கண்ட மக்கள் அங்கே சென்று பார்த்தபோது அது ஒரு கல்பீடமாக இருக்க அதை சுவாமியாக கருதியும் கொளஞ்சி மரங்கள் நிறைந்த பகுதியில் சுவாமி தோன்றியதால் கொளஞ்சியப்பர் என பெயரிட்டும் கீற்று கொட்டகை அமைத்து வழிபடத் தொடங்கினார்கள். அதுவே இந்த கொளஞ்சியப்பர் திருக்கோயில். கருவறைகள் ஒன்றில் சித்தி vinayagar அருள் பாலிக்க அவர் அருகே அருவமாய் சுயம்புவாய் தோன்றிய கொளஞ்சியப்பர் வீற்றிருக்கிறார். அவரின் பீடத்தில் சடாட்சரம் பொறிக்கப்பட்ட ஸ்ரீசக்கரம் பதிக்கப்பட்டுள்ளது. இந்த கொளஞ்சியப்பர் இப்பகுதி மக்கள் மட்டுமல்லாது உலகின் பல பகுதிகளில் வாழும் பக்தர்களுக்கெல்லாம் நீதிபதியாயிருந்து நல்ல தீர்ப்பும் நல்வாழ்வும் வழங்கி வருவதாக ஐதீகம் உள்ளது. நீதிபதியாக விளங்கும் இத்தல முருகனிடம் பக்தர்கள் தங்களை பற்றிய விவரங்களுடன் குறை கோரிக்கைகளை மனுவில் குறிப்பிட்டு கொளஞ்சியப்பரின் பாதத்தில் சமர்ப்பித்து அர்ச்சனை செய்து அதை முனியப்பர் சன்னதியில் நிறுத்தப்பட்டுள்ள வேலில் கட்டும் வழக்கம் உள்ளது. அப்படியாக பிராது கட்டியவர்களின் கோரிக்கை 90 நாட்களுக்குள் ஈடேறும் என்பது பக்தர்களின் அனுபவம் மற்றும் நம்பிக்கையாக இருக்கிறது. குழந்தை பேறு, கடன் தொல்லை தீர, திருடு போன பொருள் கிடைக்க, ஏமாற்றப்பட்ட பணம் திரும்ப கிடைக்க, பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தீராத நோய் தீர, தொலைந்த கால்நடைகள் திரும்ப கிடைக்க, பங்காளி சண்டை நீங்க, வேலை வேண்டி வேலை மாற்றம் என பல கோரிக்கைகளை பிராதுச்சீட்டில் எழுதி அதற்குரிய கட்டணம் செலுத்தி கொளஞ்சியப்பர் கோயிலில் வழிபடுகிறார்கள். நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் சுத்தமான வேப்பெண்ணெய் வாங்கி வந்து கொளஞ்சிநாதனின் திருவடியில் வைத்து பூஜித்து அதை பக்தியோடு பயன்படுத்தினால் தீராத சரும நோய்கள் எல்லாம் தீரும் என்பது நம்பிக்கை. பாம்பாட்டி சித்தரின் குருவாகிய அகப்பை சித்தர் இங்கு ஜீவசமாதி கொண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று கோரக்கர் ஜீவசமாதி கொண்ட 12 தலங்களில் இதுவும் ஒன்றென சொல்கிறார்கள்.
நேயர்களே, அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் பகுதியில் கடலூர் விருத்தாச்சலம் கொளஞ்சியப்பர் திருக்கோயிலின் சிறப்பையும் பக்தர்களின் பிரச்சனைகளுக்கு நீதிபதியாக இருந்து சுவாமி நீதி வழங்குவதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாமும் கொளஞ்சியப்பரை வணங்கி குறைவிலா வாழ்க்கை வாழ்வோம்.
அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் மீண்டும் மீண்டும்.